உங்க முகம் டல்லா இருக்கா? ரொம்ப பீல் பண்ணாதீங்க. குடலில் சேரும் கழிவுகள் தான் காரணம். இன்னைக்கே இதை மாத்திக்கோங்க. சரும ஆரோக்கியம் தொடங்கி இதய ஆரோக்கியம் வரை அனைத்திற்கும் குடலின் பங்கு அதிகமாக உள்ளது. அதை நீங்கள் சரியாக பார்த்து கொண்டாலே ஆரோக்கிய பராமரிப்பில் பாதி வேலை முடிந்துவிடும். குடல் தான் நம் செரிமான வேலைகளை செய்கின்றன. அதுதான் நாம் உண்ணும் உணவுகளை செரிமானித்து அதில் இருக்கும் சத்துக்களை உறிஞ்சி உடலுக்கு கொடுக்கிறது. பின் உணவு கழிவுகளை வெளியேற்றுகிறது. இதய ஆரோக்கியம், நுரையீரல் ஆரோக்கியம் என பெரிய உறுப்புகள் பற்றிய ஆரோக்கியத்தை மட்டுமே யோசிக்கும் பலர் குடல் ஆரோக்கியத்தை பற்றி கண்டுகொள்வதே இல்லை. உடலில் குடலின் முக்கியத்துவம் தெரிந்தால் நாளை முதல் அதற்கான வேலைகளில் இறங்கிவிடுவீர்கள். சரும ஆரோக்கியம் தொடங்கி இதய ஆரோக்கியம் வரை அனைத்திற்கும் குடலின் பங்கு அதிகமாக உள்ளது. அதை நீங்கள் சரியாக பார்த்து கொண்டாலே ஆரோக்கிய பராமரிப்பில் பாதி வேலை முடிந்துவிடும். குடல்தான் நம் செரிமான வேலைகளை செய்கின்றன. அதுதான் நாம் உண்ணும் உணவுகளை செரிமானித்து அதில் உள்ள சத்துக்களை வெளியேற்றுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டுகிறது. குடலுக்கும் மூளைக்கும் தொடர்பு இருப்பதால் நம் பசியை உணர்த்துவதும் நம் உடல் தேவையை மூளைக்கு கடத்துவதும் இந்த குடல்தான். ஹார்மோன் சமநிலையை நிர்வகிப்பது, உடலுக்கு தேவையான ஆற்றலை வெளியிடுவது, சரும ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் என அனைத்திற்குமான செயல்பாடுகளுக்கு குடல்தான் ஹீரோவாக உள்ளது. இப்படி எண்ணற்ற வேலைகளை சத்தமில்லாமல் செய்து கொண்டிருக்கும் குடல் ஆரோக்கியம் பற்றி நாம் யாருமே கண்டுகொள்வதில்லை. நாள்தோறும் உணவில் குறைந்த நார்ச்சத்து எடுத்துக்கொள்கிறீர்கள் எனில் நீங்கள் கழிக்கும் மலம் இறுகி வெளியேற்றவே கடினமாக இருக்கும். இதனால் கழிவானது சீராக வெளியேறாமல் குடலில் தேங்கியிருக்கும். அது தேவையற்ற உடல் உபாதைகளை உண்டாக்கலாம். எனவே உணவில் பழங்கள், காய்கறிகளை அதிகமாக எடுத்துக்கொள்வது அவசியம். உங்களுக்கு போதுமான அளவு தண்ணீர் குடிக்கவில்லை எனில் கழிவு வெளியேற முடியாமல் குடலில் தேங்கி பிரச்சனைகளை உண்டாக்கலாம். உடல் உழைப்பு இல்லாதது நம் செரிமானத்தை மெதுவாக்கும். இதனால் கழிவுகள் எளிதில் வெளியேறாமல் குடலிலேயே தேங்கியிருக்கும். அதன் தாக்கம் நமது ஆற்றலிலும் சருமத்திலும் வெளிப்படும். நீங்கள் எப்போதும் மலச்சிக்கலால் அவதிப்படுகிறீர்கள், தினமும் அல்லாமல் 2 நாட்கள் அல்லது 3 நாட்களுக்கு ஒரு முறைதான் மலம் கழிக்கிறீர்கள் எனில் அதுவும் உங்களுக்கு கழிவாக குடலில் தேங்கியிருக்கும். இது பல வகையான பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். எனவே சமச்சீரான உணவு முறை, அதிக நீர் உட்கொள்வது பிரச்சனைக்கு பலன் தரலாம். நீங்கள் மன அழுத்தம், மனப்பதற்றம், மன சோர்வில் இருக்கிறீர்கள் எனில் அதுவும் உங்கள் குடல் ஆரோக்கியத்தில் தாக்கத்தை உண்டாக்கலாம். இந்த சமயத்தில் சரியான உணவு சாப்பிடாமல் எப்போதும் சோர்வாக இருப்பது, தன்னை பற்றி முற்றிலும் கவலையே படாமல் இருப்பது குடலில் பாதிப்பை உண்டாக்கும். ஹார்மோன் சமநிலையின்மையும் தாக்கத்தை உண்டாக்கும். இதனால் உடல் கழிவுகளை கூட வெளியேற்றுவது பற்றி சிந்திக்க மாட்டோம். இவை அனைத்தும் குடலில்தான் கழிவாக குவியும். அவை தலைவலி, உடல் சோர்வு, சருமத்தில் பொலிவிழப்பு, முகப்பரு, கருவளையம் என பல உபாதைகளை உண்டாக்கும். எனவே போதிய அளவு மேலே சொன்ன குறிப்பிட்ட விஷயங்களை நாம் அன்றாடம் செய்து வரும்போது நம் மனம், உடல் என அனைத்தும் சுத்தமாகும். இதனால் வேறு எந்த விஷயமும் செய்யாமலேயே முகம் பிரகாசிக்கும்.